இங்க ஒரு ஸ்கூல்ல Parents Teachers meeting நடக்குது. அங்க ஒரு பொண்ணு மட்டும் பேரண்ட்ஸ் யாரும் இல்லாம தனியா வந்திருக்கா. வந்திருக்கிற அம்மாலாம் இந்த வாட்டி உங்க அம்மா வரல போல, போன வாட்டியாவது அவங்க அப்பா வந்தாரு, இந்த வாட்டி வேலைக்காரியை அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த குட்டி பொண்ணும் எங்க அம்மா வர ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்பா அம்மாவா சேர்ந்து வந்தவங்க எல்லாரும் நான் இன்னைக்கு ஆபீஸ் லீவ் போட்டு வந்திருக்கேன், எனக்கு குழந்தைங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அங்க ஒரு ஆபீஸ் போற லேடியும் எனக்கு ஆபீஸ்ல அவ்வளோ வேலை இருக்கு, இருந்தாலும் நான் லீவ் போட்டு வந்திருக்கேன், என்னைக்குமே நான் வர ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அங்க இருந்த டீச்சர் கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததா இந்த பொண்ணு தான் கூப்பிடுறாங்க. இப்ப அந்த பொண்ணு எழுந்து போறதுக்குள்ள பக்கத்துல இருந்த ஒரு லேடி அவங்க பேரண்ட்ஸ் தான் வரலையே, நாங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு மிலிட்ரி ஆபீசர் அந்த ரூமுக்குள்ள வராங்க. அங்க இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் மிலிட்ரி ஆபீசர் வர்றத ஆச்சரியமா பாக்குறாங்க. பார்த்தா அவங்க அந்த குட்டி பொண்ணோட அம்மாவை தான் இருக்கும். அந்த குட்டி பொண்ணுக்கு ஹாய் சொல்லிட்டு டீச்சர் கிட்ட போயிட்டு நான் லேட்டா வரல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த டீச்சரும் நீங்க பெர்ஃபெக்டான டயத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க பொண்ணு உங்களுக்காக ஒரு விஷயத்தை எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அதை படிக்க சொல்றாங்க. என்னோட ரோல் மாடலா ஒருத்தங்க மட்டும் இருக்க கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னோட டீச்சர் கிளாஸ்ல எவ்வளவு பேர் இருந்தாலும், ஃபர்ஸ்ட் என்னோட டீச்சர் எங்க கிளாஸ்ல எவ்வளவு பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் அன்பாவே சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே ட்ரை பண்ணுவாங்க. அடுத்ததா என்னை பாத்துக்கிற லக்ஷ்மி ஆண்டி எங்க அம்மா மிஷனுக்கு எங்கேயாச்சும் போயிட்டாங்கன்னா எங்க அம்மா இல்லாத குறை தெரியாம என்னை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. கடைசியா எங்க அம்மா நாட்டுக்காக ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க. என்னோட ஸ்கூல்ல Parents Teachers meeting இருந்தாலும், ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் டேவா இருந்தாலும் எனக்காக வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. எந்த பெண்கள் எல்லாம் விடாம ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிட்டே இருக்காங்களோ அந்த பெண்கள் எல்லாருமே என்னோட ரோல் மாடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. அங்க இருக்கிற எல்லாருமே இதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. அவங்க அம்மாவும் அவங்க பொண்ணை நினைச்சு ரொம்பவும் பெருமைப்படுறாங்க.